கோயில் உள்ளவா?
கண்டபடி கட்டி
என்ன நடக்குது கோயில் உள்ள?
கண்டபடி கட்டி
பெருமாளே! ஏன் புத்துங்க புத்துங்க? பொறாம நான் பாரு.
எஜமா, என்ன எஜமா மாறி அடிக்குது?
திடீர்னு வாரி அடிச்சால பரவாயில்லடா, பூகம்பம் கிளம்புற மாதிரி அதிர்ச்சி போச்சடா.
என்ன எஜமா நடக்குதுங்க?
ஏன்டா மழை வராது? ஏன் மழை வராது?
ஆயா,
பொண்ணை பார்த்தா 6 மாசமா அவங்க ஒப்பனும் ஆத்தாலும் கல்யாணம் பண்ணிக்கிறா கல்யாணம் பண்ணிக்கிறான்னு பொண்ணை பார்த்துட்டு இருக்கிறாங்க. அங்க கல்யாணம் பண்ணிக்கணும் அவன் பக்கத்துல போய் பதுங்கி வதங்கி இருந்தான்னா என்ன வேலை பண்ணிக்கிறான் பாரு. பாடே ராஜா, டேய் பயத்துல என்னென்ன பண்றேனே தெரியலடா.
இல்ல எஜமா, எனக்கு பயமாக்குது. நான் என்ன பண்றேன்? எதுவும் பண்ணல.
டேய் முன்னாடி வர பிடிக்கிற பின்னாடி வர
அவன் மேல தப்பு இல்லைங்க, உங்க மேல தாங்க தப்பு. துணி யாராண்ட தைச்சிங்க?
டைலர்
கரெக்டா பாயிண்ட் வச்சுக்கிறானே அவன்.
டைலர் கை பண்ண இங்க அவன் வச்சுட்டான், அதனால இவன் வச்சுட்டான்.
தப்பா நினைக்காதீங்க. நாங்க ஒரு விகட கவிகள், சிரித்து வாழ வேண்டும்.
விகட கவி பிறர் சிரிக்க வாழக்கூடாது.
வாய் விட்டு சிரித்தா
நோய் விட்டு உடல் நோய் விட்டு போகணும் பெரியவங்க சொல்லுவாங்க.
சிரிப்பதற்காக தான் நம்ம மக்கள் இப்பேற்பட்ட ஏற்பாடு.
இந்த நிகழ்ச்சி ஏற்பாடு செய்திருக்கிறாங்க.
இந்த புரட்டாசி மாதத்திலும் இந்த பகவானுக்கு அபிஷேக ஆராதனை செய்து நமது கலைதேவி நாடக மன்றத்தை இந்த கொட்டு மழையிலும் பார்ப்பதற்காக ஏற்பாடு செய்த அன்பு உள்ளங்களுக்கு மீண்டும் ஒரு மனமார்ந்த நன்றி.
செய்து வாழ்க வாழ்க வாழ்க
வணக்கம். அமருங்க அமருங்க ஐயா. மாமன்னர் மாமன்னர்
வாழ்க வாழ்க வாழ்க. அப்பா
ஐயா,
ஐயா,
வாழ்க, வளம் பெருகை.
ஆமாங்க,
இந்த சத்தியமுடைய நாட்டை
உண்மை
நாட்டை
நீதி தவறாமல் ஆண்டு வருகிறார்.
உண்மை.
தவறாமல்
இல்லறத்தில் ஈடுபட வேண்டும் என்பதற்காக
வேண்டும் என்பதற்காக
ஆமாங்க,
சத்தியாவதி என்ற மங்கையை மணந்தி
மணந்து
சத்தியாவதி என்ற பெண்ணை மணந்தீர்கள்.
இல்லறத்தில் ஈடுபட்டோம்.
சபா,
ஈடுபட்டு
அழகான 3 செல்வங்கள் பிறந்தது அப்பா.
மூன்று செல்வங்கள்,
3 குழந்தைகள்.
2 ஆண் குழந்தை, ஒரு பெண் குழந்தை.
அதுக்கப்புறம் எதுவும் ஏற்பாடு பண்ணலையா?
மூணே போதும். வீட்டுக்கு ஒண்ணு நாட்டுக்கு ஒண்ணுன்னாங்க. நான் மிச்சமா ஒண்ணு போட்டுக்கிறேன்.
போதும் போதும். ஆமா போதுங்க.
அப்புறம் என்னங்க, மூத்தவனுக்கு முரளி,
முரளியா
இளவரசி முரளி, முத்து,
இளையவனுக்கு முத்தை, என் அன்பு மகனுக்கு முத்தழகி
இளவரசி முத்தழகி.
முத்தழகி பெயர் சுட்டி கொடுத்து
என்ற பெயர் சூட்டி கண் என்ற கல்வி தந்திருக்கிறேன், வீரம் என்ற விவேகம் தந்திருக்கிறேன்.
அடாடாடாடாடா.
எதிர்காலத்தை உருவாக்கி தருவது
சபா
தாய் தந்தையோட கடமை.
என் மனைவி பார்க்க வேண்டும். வணக்கமா
அம்மா
இரவு தீபம் ஏனோ.
அம்மா
கட்டிபூடி கட்டி பூடிடா கண்டபடி கட்டி
கோயில் உள்ளவா?
என்ன நடக்குது கோயில் உள்ள?
கண்டபடி கட்டி பிடிடா.
பெருமாளே, கோயில் உள்ள என்ன வேலை இது?
அப்படி வெக்கப்படாதீ, வெக்கப்படாதீ.
பெருமாளை திரும்பி அந்த பக்கம்.
அவங்க விட்ட குறையோ தொட்ட குறையோ தான் இப்போ நம்ம பண்ணீங்க.
நியாயமா இது?
கடவுளை பண்ணிட்ட வேலை தான், யோ யோ கடவுள் பண்ண வேலை தான் நாங்கள் செய்துக்கிறோம்.
யோ, இது கடவுள் பண்ணா அது தேவ ரகசியம்.
அவரை
நீங்க பண்றீங்கள தெரு ரகசியமா போதாது.
செய்துட்டு கல்லாயிட்டார். நம்மளெல்லாம் படிச்சுட்டு அவங்க விட்ட குறைய தொட்டுங்க.
நீங்க கல்லாக போறீங்க. நியாயமா இது?
என்ன நியாயம்?
இப்ப நீ பண்றது நியாயமா?
அப்படி பார்க்காதுப்பா. என்ன வெக்கமா?
ஐயாப்பா, ஐயோ கடவுளே, ஆம்பளை குடுவாயா வெக்கம் வரும்?
பொம்பளைங்களுக்கு தான் வெக்கம் வருமா? ஆம்பளைங்களுக்கு வெக்கம் வராதா?
எப்படி வரும்?
ஆம்பளைங்க வெளிப்படுத்த மாட்டாங்க, பொம்பளைங்க வெளிப்படுத்துவாங்க.
பொம்பளைங்க எப்படி வெளிப்படுத்துவாங்க? ஐயோ ஐயோ ஐயோ, யாங்கோ நீங்க எப்பங்க பொம்பளை வேஷம் ஆட ஆரம்பிச்சீங்க?
என்னங்கோ எப்ப பார்க்கணும் அப்பவே தான் மாறி.
கடவுளே, சிரிச்சு கடுப்ப.
அப்படி வெக்கத்தாலே நடத்தாலே காலில் கோலம் போட்டு வெக்கப்படுவாங்க பெண்கள்.
பெண்கள், ஆண்கள்,
ஆம்பளைங்க கல்லாட்டணும்னு வேடிக்கை பார்ப்போம். அவ்வளவுதான்பா.
இந்த வயசுல உங்களுக்கு வெக்கம் வருது.
என்னப்பா வயசு? வயசை போச்சா? ஐம்பதிலும் ஆசை வரும்,
என்ன ஐயா
ஐம்பதிலும் ஆசை வரும்.
வரும் ஐயா, உண்மையான வார்த்தை வருங்க.
அப்படி
70லும் எய்ட்ஸ் வரும். கொஞ்ச நாள் செல்ல நாள் செல்ல.
போறாங்க போறாங்க.
இந்த இரும்பு துண்டை அந்த காந்தர கம்ப பாக்குதா? அம்மாடி
இதுதான் காதலா? அடலாமா, இது என்ன வேதம்?
அடலாமா
நெஞ்சுக்குள்ள ஏதோ ராகம் கேட்குது, அண்ணன் தானா தாளம் போடுது.
ஏன் குத்துங்க குத்துங்க? ஒரே குத்து சாவடிச்சிருவேன் வேலாயுதம் உன்னை. நான் இதுதான் ரோஜா கம்பெனி நிறுத்தாங்களா? என்ன வேக புட்டிலேயே சுகருக்கு மாத்திரை போட்டு மறந்துட்டேங்களா?
நாதா என்ன வாய்ப்பு?
உன்னால தாண்டி அந்த ஆள் சாவ போறான், உன்னால தான் சாவ போறான் அந்த ஆளு. நியாயமா இது? நியாயமா இது? கோயிலுன்னு பார்க்கறது கிடையாது, உள்ள வேனுன்னு பார்க்கறது கிடையாது. நாலு தூத்த போல வர சுற்றி கிளம்புறீங்க தோடி தோடியா. நியாயமான்னு கேட்கறேன். இது நியாயமா? நான் முறைக்கிறிய அறியாத பசங்க கூட அமைக்கிற கம்முன்னு தான் உட்காந்துக்கிறாங்க. இந்த மழையில ஒரு வயசான எங்கிருந்து வரான், காடு வா வாழ்ந்து வீடு போ போந்து சோத்த துண்ணமா இல்லைன்னா சூத்த முடியும் வீட்டுல படுத்தமா, இதெல்லாம் தேவையா உனக்கு?
இடுகாடு என்று சொல்லக்கூடிய சுடுகாடு நம்மளை கூப்பிடுது.
கூட்டு வந்தா இருக்குது நம்மள.
வீடு வயசாகி போச்சு, ஏன்டா இன்னும் வீட்டில் இருக்கிற போடா சுடுகாட்டுன்னு சொல்லுது. நாளைக்கு சாவ போற கழவன் இருந்தா கூட ஒரு பொம்பளைய பார்த்தா அந்த கழவனுக்கு நாடி நரம்பெல்லாம் அப்படியே முறைச்சேறிடும்.
யாரும் பிபி மாத்திரை சாப்பிட்றத மாத்திரை போற
அந்த பொம்பளைய பார்த்த உடனே அந்த கழவனுக்கு தலை எப்படி ஆடும் தெரியுமா?
வயதான காலத்துல எப்படி
பொம்பளைய பார்த்துதான் எனக்கு பொண்டாட்டி வேணும் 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 வேணும்னு முன்னாடி ஆடும்,
நரம்பு நிக்காது முன்னாடி ஆடி கிடக்கும்.
ஆடி கிடக்கும்.
கேள்விங்களுக்கு
கைவங்களுக்கு நாங்க வரமாட்டோம், எங்களுக்கு வர ஆம்பியா தேவையில்லை, நாங்க பட்டதே போதுண்டா எப்பா, நாங்க வரமாட்டோம்டா.
இந்த வயதான காலத்துல உங்களுக்கு ஆடுது.
நரம்பு தளர்ச்சி வந்தா ஆம்பளைங்களுக்கு முன்னாடி தலை ஆடும், பெண்களுக்கு நரம்பு தளர்ச்சி வந்தா இப்படி சைடில் ஆடி கிடக்கும்பா.
நாயம்மா சரோஜா
தவற நினைக்காதப்பா. என்னுடைய முகம் ஆடிய பொழுதெல்லாம் என்னுடைய மனைவி என் முகத்தை சந்தோஷப்படுத்தணுன்றதுக்காக தான்.
குழந்தை ரொம்ப வெட்கப்படுது. சரோஜா தேவி
வாடா அம்பி,
எத்தனையோ மகாராணிகளை பார்த்துக்கிறேன், இது மாதிரி மென்டல் மகாராணி நான் எங்க
ஆமா வா தெய்வமே விக்கி, வாய் விட்டு நீ சொல்லிட்டே, நாங்கெல்லாம் சொல்லாத பங்கி கிடக்குறோம்ப்பா.
வாடா அம்பி.
எங்க வரா?
டேய், நான் அறிவிருப்போ
வாவ், நோக்கியா கம்பெனி தான் மூடிட்டாங்களே.
அது இல்லடா.
வேற என்ன?
நான் வாரப்ப வாரி வரப்ப போரி என்று சொல்லிட்டு வரக்கூடாதோ?
வாரே போறே சொல்லிட்டு செய்யக்கூடாது.
அது இல்லடா. டேய், அது இல்லடா.
என்னங்க
நீ பார்த்துட்டியோ?
நேரத்த
நீ பார்த்துட்டுன்னு சொன்ன உடனே நாக்கு வெக்கம் வெக்கம் வெக்கமா அம்பி.
என்ன அம்பி, ஏன் அம்பியா சொன்ன உடனே நோக்கு வெக்கம் வெக்கம் வெக்கம்.
இது ஒரு சிரிப்பு மன்னர் பழுகுது. மாமி மாமாக்கு வெக்க வெக்கமா வருதா?
ஆ வருதி.
மாமாக்கு கருவாட்டு குழம்பு வச்சு ஊத்து, மாமா மழையில துணுட்டு சொல்லி கிடப்பாரு.
ஐயோ
பால காட்டு பக்கத்திலே
அப்பாவி ராஜா
அவ சீர கட்டு குழந்தைய
அம்மாண்டி ராஜா அவ யாரம்மா?
அது
அது யாரப்பா?
அது நானப்பா நானப்பா நானப்பா.
அது யாரப்பா? அங்கங்க ஓயாத அடாதீங்க. எல்லாம் அன்புதான் காரணம். இந்த மழையிலும் நம்ம கலைதேவி நாடக மன்றத்தை கண்டு கிடைக்கிறனா எதற்காக? ஐயா அன்பு மட்டும்தான் காரணம். மனைவி அமைவதெல்லாம்
இறைவன் கொடுத்த வரம்.
அன்பு மரணம் உழைத்தாயும்
இல்வாழ்க்கை பண்பும் மரணம் அதை.
இந்த நாட்டுக்கேற்ற மக்கள் நம்மளுக்கு போதுமான மக்கள், மக்களுக்கேற்ற மன்னவர், மன்னருக்கேற்ற மகாராணி, உங்கள் இருவருக்கும் ஏற்ற காவலர், இந்த சபைக்கு ஏற்ற அமைச்சர் விஷக்கொடி வருகிறார்.
அன்பான மக்கள் போதும். உண்மை. என் மனைவியால் அன்பான காவலர் அமைச்சரை எதிர்பார்க்கிறேன்.
அமைச்சர் விஷக்கொடி வந்து கொண்டிருக்கிறார். ஐயோ அம்மா, வந்து நின்னா பாத்தியா பொலிப்புக்கு அவுத்து விட்ட சேன நாட்டம். தாழ்ச்ச குழந்தைங்க யாருன்னா வச்சிருந்தா எழுப்பி வீட்டுக்கு எடுத்து மூடும். யாரோ நம்ம ஊருக்கு யாவல் விட்டுட்டு இருக்கிறாங்க. புது வீடு கட்டினா திருஷ்டி பொம்மை எங்கேயும் தேடாதீங்க. பையன் நல்லா அறுத்து விட்ட பனை மரம் மாட்டி நின்னுங்கிறான் பாரு. ஒரு 5 அடி சவுக்கு குச்சி மட்டும் எடுத்தாங்க. மணில நல்லா கூரா சீவிய அவன் சூத்துல ஒரு சொரு சொருவிய நம்ம ஊர் முக்கூட்டுல உன் பெருமையை சொல்லிங்கிற போய் ஓவர் லாலாப்பேட்டையார் மறுபடி விட்டு
போயிட்டு என்ன அவசர அழைப்பு? லாலாப்பேட்டையாரா எங்கிருந்து வந்துக்கிறாரு?
அவர் குப்பத்துல இருந்து வந்துக்கிறார்.
மன்னர் மன்னா, வணங்குகிறேன் வணங்குகிற வார்த்தைகள்.
வாழ்க அமைச்சரே, வாழ்க வாழ்க.
அடுத்த காரணம் என்ன?
காரணம் இருக்கிறது. என்னுடைய மூத்த மகன் முரளி நகர்வலம் சென்று வருகிறேன் அப்பா என்று விடைபெற்று சென்ற குழந்தை இன்னும் வெகு நேரமாகி வரவில்லை அப்பா.
இளவரசர் வருகை எதற்காக எதிர்பார்க்கிறாய்?
என்ன காரணம்? எதற்காக?
தந்தைக்கு பிறகு இந்நாட்டின் உரிமை என் மகனிடம் ஒப்படைக்கப் போகிறேன்.
தனையன்தானே ஆட்சி செய்ய வேண்டும். சபா சபா.
இதற்குண்டான நாட்களை குறித்து விட்டீரா?
வருகின்ற வெள்ளிக்கிழமை சுக்கிரவாரம் அன்றே மணிமுடி உன்னுடைய தலைமையில் இவருடைய வரவேற்பில் ஆகட்டும்.
யார் தலைமையில் சிறப்பாக நடந்து கொடுத்தலாம். ஆகட்டும், சபை கலையலாம்.